தாமரை நாச்சியார் தன்னுடைய படுக்கை அறையில ரத்த வெள்ளத்துல மயக்கமுற்று கிடந்தா. அவளுக்கு பக்கத்துல முத்தாயி பவழாயி ரெண்டு பேரும் கண்ணீர் கரை புரள தேம்பி எழுது கொண்டிருந்தாங்க. அரண்மனையில உள்ளோர் அனைவரும் அந்த அறைக்குள்ள வேக வேகமா மிக்க பரபரப்புடனும் அழுது புலம்பியவாறும் நுழைந்து கொண்டிருந்தாங்க. அருக்காணியோடு அங்கு வந்த குன்றுடையான் தன்னுடைய ஆருயிர் துணைவியுடைய நிலைமையைக் கண்டு நிலை குலைந்தான். தாமரை தாமரைன்னு குன்றுடையான் கதறி தாமரை நாச்சியாருடைய தலையை அசைத்து அசைத்து அழுதப்ப உடல்ல உயிர் இழிந்து கொண்டிருந்த காரணத்தினால ஓரளவு மயக்கம் தெளிந்த தாமரை மெல்ல கண் திறந்து தன்னுடைய கணவனை மெத்த பரிவோடு நோக்குனான். தாமரையுடைய முகத்துல மரண பயம் துளி அளவு கூட தென்படல. என்ன தாமரை இது? ஐயோ, இந்த விபரீதம் எப்படி ஏற்பட்டது அப்படின்னு நடுங்கிடும் குரல்ல கேட்டுக்கொண்டே குன்றுடையான், மருத்துவர்கள் எங்கே? உடனே அழைத்து வாருங்கள்னு கட்டளையிட்டா. அதுக்குள்ள தாமரை குன்றுடையானுடைய கரங்களை பற்றி கொண்டு, மருத்துவர் வேண்டாம், என் முடிவை யாராலும் தடுக்க முடியாது. நான் உங்களையும் என் பிள்ளைகளையும் என் மருமகள்களையும் எல்லோரையும் விட்டு பிரிந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னான். அப்ப அவளுடைய முகத்துல மெல்லிய புன்னகை ஒளியே நிறைந்திருந்துச்சு. குன்றுடையான் தாமரை நாச்சியாரையே உற்று பார்த்து கொண்டு நின்னான். தன் மீது கொண்ட தூய அன்புக்காக தாய் தந்தையரையும் தமையனையும் பகைத்து கொண்டு செல்வ செழிப்பையெல்லாம் சீன்னு இகழ்ந்துரைத்துவிட்டு எத்தனை எத்தனையோ இன்னல்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு இல் வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் இணை பிரியாம இருந்து தனக்கு வாழ்க்கை துணைவியாக மட்டும் இல்லாம வரும் பொருள் உரைத்திட்ட அமைச்சரை போலவும் துணை நின்ற தாமரை நாச்சியார் வாழ்க்கையின் கோடை காலம் முழுவதும் தனக்கு துணையா இருந்துட்டு இப்ப வாழ்க்கையுடைய வசந்த காலமா வளநாட்டு ஆட்சியும் அந்த ஆட்சியை பரிபாலித்திர இரு ஆண் சிங்கங்கள் வழி தோன்றல்களாகவோ விளங்குகிற இந்த நேரத்துல இப்படி ஒரு முடிவை நோக்கி தள்ளப்பட்டு விட்டாளே அப்படிங்கிற தாங்க முடியாத சோகத்தோடு குன்றுடையான் அவளுடைய கைகளை இறுக பற்றி கொண்டு, தாமரை என்னம்மா இப்படி, ஐயோ என்ன நடந்தது அப்படின்னு விம்மி அழுதான். அப்ப சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட வீரமலை நெஞ்சில வேல் பாய்ந்தது போன்ற துடிதுடிப்போடு அங்கு வந்து சேர்ந்தா. தாமரை நாச்சியார கண்டதும் அம்மா அம்மா அப்படின்னு அவன் அலறிய ஒலி அங்கிருந்தோர் அனைவரையும் கதறி கதறி அழுதிட செஞ்சுது. வீரமலைய தாமரை நாச்சியார் கை ஜாடை செய்து தனக்கு பக்கத்துல அழைச்சா. அவளுக்கு பக்கத்துல போய் பணிந்து குனிந்து அவ என்ன சொல்லறாங்கிறத வீரமலை ஆவலோடு கேட்டா.
உறையூர் இளவரசி என்று சொல்லிக் கொண்டு வந்தவள் இளவரசியே அல்ல. தலையூர் காளியின் தளபதி பராக்கிரமனும் அவனோடு வந்த ஒரு வேஷக்காரியும் நம்மை ஏமாற்றியிருக்கிறார்கள். இத தாமரை நாச்சியார் சொன்னப்ப வீரமலையுடைய மனசாட்சி அவனை 100,000 சவுக்குகளை கொண்டு தாக்குச்சு. அத்தனை அடிகளும் அவனுடைய இதயத்துல ரத்தம் கசிகிற அளவுக்கு விழுந்துச்சு. எவ்வளவு பெரிய தவறை செய்து விட்டேன்! இத்தனை நாள் கட்டி காத்து வந்த கடமையுணர்வு எவ்வளோ ஒரு கைகாரியின் கடைக்கண் வீச்சுக்கு முன்னால் கல்லறைக்கு போய்விட்டதே. குற்றம் அவள் மீதா? இல்லவே இல்லை. கண் வீசுவது அவள் கற்ற கலை. அந்த வகையில் சிக்கிய குற்றம் என்னுடையதே தவிர அவளுடையதாக எப்படி இருக்க முடியும்? உறையூர் இளவரசியாக இருந்திருந்தால் அவள் என்னை எப்படி விரும்பியிருக்க முடியும் என்று கூட நினைத்து பார்க்க முடியாமல் அவளுடைய அங்க அசைவுகளுக்கு அடிமையாகி மானபங்கப்பட்டு விட்டேனே. அழகு ஆபத்தானது என்பார்கள். அழகு போல ஒப்பனை செய்து கொண்டு வந்த ஆபத்தையே நான் நம்பி மதிமோசம் போய்விட்டேனே. ச்சே, இப்படியும் பெண்களா? உடலை யாருக்கு வேண்டுமானாலும் விருந்தாக அளித்து காரியம் சாதித்துக் கொள்ள கொஞ்சமாவது கூச்ச நாச்சம் இருக்காதா? அதை விட கேவலம் இப்படி சிகப்பு தோல் போர்த்திய சிங்காரிகளை வைத்து தன்னுடைய சிம்மாசன செல்வாக்கை பெருக்கிக் கொள்ள நினைக்கும் மானங்கெட்ட மனிதர்களும் இருக்கிறார்களே என்பதுதான். அந்த மனித பிண்டங்களையும் அவர்களின் கையாட்களாக பயன்படும் இந்த மயக்கும் மோகினிகளையும் குறை சொல்லி பயன் என்ன? வெண்புறாக்களின் சிறகையொட்டி கொண்டு வட்டமிடும் இந்த வல்லூறுகளின் வஞ்சகக் கொஞ்சலில் ஏமாந்து போகும் என்னை போன்ற முட்டாள்களை அல்லவா தண்டிக்க வேண்டும்? அரசரின் மகள் என்றாள், ஆள்மயக்கியாக வந்து வென்றாள். அதில் தோற்றது நான் அல்லவோ? என் தோல்வி என் இதயத்தில் கன நேரம் மின்னி மறைந்த காதல் உணர்வால் ஏற்பட்ட களங்கம் அல்லவா? காதல் உணர்வா அது? இல்லை, காமச்சூறாவளி. நிச்சயமாக காதலெனும் பூங்காற்று அல்ல. நானாக தேடிக்கொண்ட தோல்வியினால் அல்லவா என் தந்தை போன்ற குன்றுடையார் என்னை சிறையிலிட ஆணையிட்டார்? வளநாட்டு கோட்டையிலே அமளி. என் தாய் இதோ மரணத்தோடு போராடுகிறார்கள். அனைத்துக்கும் என் அறியாமையன்றோ காரணம்? வீரமலையுடைய இதயத்துல சுளீர் சுளீர்னு சவுக்கடிகள் விழுந்துச்சு. வீரமலையுட்பட அனைவரும் தாமரை நாச்சியாருடைய உதடுகள் அசைவதையே கவனித்துக் கொண்டிருந்தாங்க. குப்பாயி இளவரசியின் அறைக்கு அகிற்புகை தூபம் கொண்டு போய் வைக்க போனவள் இளவரசியாக இருந்தவளின் பேச்சை பார்த்து ஏதோ சந்தேகப்பட்டிருக்கிறாள். வீரமலையை பற்றி அவள் விசாரித்தது ஏன் என்று குப்பாயிக்கு புரியவில்லை. அதனால் குழப்பமடைந்த குப்பாயி இளவரசியின் மெய்காப்பாளன் வானவராயன் தங்கியிருந்த அறையின் பக்கமாக வந்து மெதுவாக கவனித்திருக்கிறாள். அறைக்குள் ஏதோ பேச்சுக்குரல் மட்டும் கேட்டிருக்கிறது. அதாவது அருக்காணி தங்கத்தை பற்றிய பேச்சு. அருக்காணி தங்கம் படுத்திருக்கும் அறை எது என்று பேச்சு நடந்திருக்கிறது.
அருக்காணி அவளுடைய தாயாரான தாமரை நாச்சியாருடன் தான் படுத்துறங்குவது பழக்கமாம் என்று அந்த அறைக்குள்ளிருந்த ஒருவன் கூறியிருக்கிறான். உடனே குப்பாயிக்கு சந்தேகம் ஏற்பட்டுவிட்டது. அருக்காணி தங்கத்துக்கு ஏதோ ஆபத்து என்று உணர்ந்திருக்கிறாள். உணர்ந்ததும் என் அறைக்கு ஓடி வந்தாள். அம்மா, அம்மா, இன்றைக்கு நான் உங்களோடு படுத்துறங்கப் போகிறேன் என்று கூறினாள். அருக்காணி தங்கம் படுத்து தூங்கிவிட்டாளே என்றேன். அவளே அருக்காணியை எழுப்பி அவளை தனது அறையில் போய் படுக்க சொன்னாள். அருக்காணி தூக்க மயக்கத்தில் இருந்தாள். பிடிவாதமாக அவளை குப்பாயி அழைத்து கொண்டு போய் தனது அறையிலே படுக்க வைத்து விட்டு வந்தாள். என்னடியம்மா குப்பாயி இதெல்லாம்? நீ ஏன் திடீரென்று என்னோடு படுத்துறங்க ஆசைப்படுகிறாய் என்று கேட்டேன். முதலில் சரியான பதில் சொல்லாமல் சமாளித்தாள். பிறகு நான் விடாமல் கேட்கவே அப்போதுதான் சொன்னாள் அருக்காணியை பற்றி வானவராயன் அறையில் பேசப்பட்ட விவரத்தை. அதற்காக நீ ஏன் இங்கு படுத்தாய் என்று கேட்டேன். அருக்காணிக்கு ஆபத்து விளைவிக்க எண்ணுகிறவர்கள் தன்னை அருக்காணி என்று எண்ணிக்கொள்ளட்டும், எப்படியோ அருக்காணி தங்கம் தப்பித்துக் கொண்டால் சரி என்றாள். நான் பதை பதைத்து போனேன். முட்டாள் பெண்ணே, இவ்வளவு பெரிய ஆபத்தான செய்தியை நீ முந்தானையில் முடிந்து வைத்துக் கொண்டால் நல்லது அல்ல. உடனே வீரமலையிடம் சொல்லி ஆக வேண்டியதை பார்க்கலாம். நீ இப்போதே போய் வீரமலையை அழைத்து வா என்றேன். அவளும் புறப்பட ஆயத்தமாகி அறை கதவை திறந்தாள். அதற்குள் யாரோ சிலர் மளமளவென அறைக்குள் நுழைந்த சப்தம் கேட்டது. திடுக்கிட்டேன். குப்பாயி வீறிட்டு கத்தினாள். அதற்குள் அவளது வாயை அடைத்து விட்டார்கள். அறைக்குள்ளிருந்த தீப்பந்தங்கள் தூக்கி வீசப்பட்டு அணைந்து போயின. குப்பாயி சப்தம் போட்ட இடம் நோக்கி ஓடினேன். என்னை ஒரு முரட்டுக்கரம் பிடித்து தடுத்தது. அடே, யாரடா நீ என்று அதட்டி கேட்டேன். நான் தான் தலையூர் தளபதி பராக்கிரமன். உனது மகள் அருக்காணி தங்கத்தை சிறையெடுத்து தலையூர் மாளிகைக்கு கொண்டு போகிறேன் என்று கூறினான். நான் ஓடிப்போய் அந்த இருளில் சுவரில் மின்னிக் கொண்டிருந்த வாளை எடுத்து அவன் மீது ஓங்கினேன். அதற்குள் என் வயிற்றிலும் கழுத்திலும் தலையிலும் கட்டாரி குத்துக்கள், அரிவாள் வெட்டுக்கள். அந்த கொடியவன் பராக்கிரமன் குப்பாயியை தூக்கி கொண்டு போய்விட்டான். விழியோரம் நீர் வழிய இந்த விவரங்களை சொன்ன தாமரை நாச்சியார் அதுக்கு மேல பேச முடியாம திணறுனான். குன்றுடையான் அவளுடைய கரத்தை இறுக பிடித்து கொண்டு தழுதழுத்த குரல்ல கேட்டா, அடே, நீ தூக்கி போவது அருக்காணி அல்ல, அவள் குப்பாயி என்று நீ சொல்லி இருக்க கூடாதா? நமது பெண்ணை காப்பாற்றிக் கொள்வதற்காக எனது நண்பர் பச்சனா முதலியாரின் பெண்ணை காட்டிக் கொடுத்து விட்டதாக பெரும் பாபம் வந்து சேருமே. இந்த கேள்வியில குன்றுடையானுடைய வெள்ளை உள்ளம் மட்டுமல்ல, நல்ல உள்ளம், நம்மால் பிறருக்கு கேடு வரக்கூடாது, நமக்கு வந்தாலும் தாங்கிக் கொள்ளலாம் என்ற நேர்மையான உள்ளம் பட்டை தீட்டப்பட்ட வைரம் போல் ஒளியுமிழ்ந்துச்சு. இந்த உள்ளம்தான் குன்றுடையானுக்கு மசச்சாமிங்கிற பட்டத்தை வாங்கி தந்தது போலும்.
நான் அந்த நேரத்தில் என்ன செய்ய முடியும்? அருக்காணியை காப்பாற்றுவதற்காக குப்பாயி இப்படி ஒரு ஏற்பாடு செய்வாள் என்றே எனக்கு தெரியாதே. நான் பலமுறை கேட்ட பிறகுதானே கடைசியில் விஷயத்தை சொன்னாள். நான் வீரமலையை கூப்பிட சொல்வதற்குள் தான் எல்லாம் முடிந்துவிட்டதே. இப்படி சொன்ன தாமரை தன்னுடைய உடல்ல இருந்து மெல்ல மெல்ல கரைந்து கொண்டிருக்கும் உயிரை கையில பிடித்து கொண்டு பேசுவது மாதிரி இந்த வார்த்தைகளை சொல்லிவிட்டு குன்றுடையான அன்பு ததும்பும் புன்னகை புரிந்து அருகே, மிக அருகே, தன்னுடைய முகத்தருகே வருமாறு கரம் கொண்டு அவனுடைய கழுத்தை வளைச்சு, எப்படியாவது குப்பாயியை காப்பாற்றுங்கள், வளநாட்டு மக்களை வாழ வையுங்கள், எனக்கு ஒரு குறையும் இல்லை, எனக்கு விடை கொடுங்கள், நான் போய் வருகிறேன், இதோ இந்த மாங்கல்யத்துக்கு ஒரு முத்தம் கொடுங்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டே தாமரை நாச்சியார் மஞ்சள் பூசப்பட்ட தனது உள்கழுத்து நூலை கை நடுங்க எடுத்து குன்றுடையான் உதடுகளின் அருகே காட்டினான். குன்றுடையான் அந்த மாங்கல்ய நூலையும் தனது பாசமிகு மனைவியுடைய முகத்தையும் ஒரு சேர பார்த்து கொண்டே இருந்தான். பழைய நினைவு. தாமரை நாச்சியாருக்கும் மாந்தியப்பனுக்கும் திருமண ஏற்பாடு. மேளதாளங்கள் முழங்குகின்றன, முரசுகள் அதிர்கின்றன. ஏழை எளியோருக்கு தாமரை நாச்சியார் உணவு தானியங்கள் வழங்கி கொண்டிருக்கிறாள். அப்போது கிழிந்த கந்தலாடை, பரட்டை தலை, தாடி மீசை, நடக்கக்கூட சக்தியற்ற வாலிபன் அவன்தான் குன்றுடையான். அவனை அடையாளம் தெரிந்து கொள்ளாத தாமரையின் தாயார் பெருமாயி அம்மாள், என்னப்பா வேண்டும், அரிசியா கம்பா வரகா என்று கேட்கிறாள். அதற்கு குன்றுடையான், கம்பு சோளம் வரகு வாங்க வரவில்லை அத்தை, கணவனாக உன் மகள் கழுத்தில் தாலி கட்ட வந்தேன் அத்தை என்று பதிலளிக்கிறான். அப்போது புத்துயிர் பெற்றவளைப் போல தாமரை நாச்சியார் அங்குள்ள பெரும் கூட்டத்தையும் பொருட்படுத்தாமல் சரையலென அவன் மீது பாய்ந்து அத்தான் என கூவி அழைத்து அவனை தழுவிக்கொள்கிறாள். அந்த பழைய நிகழ்ச்சி, அடடா, மல்லிகை போல் மலர்ந்து தாழம்பூ போல தளிர் மேனி கொண்டு தன்னை தழுவி மகிழ்ந்த தாமரையின் இளம் பருவக்காலம், தன்னை அவள் இதயத்தில் வழிபடு தெய்வமாக கொண்டிருந்த அந்த உணர்ச்சி மிகு நிகழ்ச்சி குன்றுடையானின் கண்களில் பிரளயத்தையே பொங்கி வழிய செய்தது. கொட்டடியில் அடைப்பட்டு கிடக்கிறான் குன்றுடையான். ஆம், அப்போது குன்றுடையான் அல்ல, அவன் பெயர் நெல்லியங்கோடன். குன்றுகள் அவனுக்கு சொந்தமில்லை. அதற்கு மாறாக அந்த கொட்டடையில் குன்று போல் கரையான் செல்லு பூச்சிகள் குவிந்திருக்கின்றன. அவற்றின் பயங்கரமான படையெடுப்புக்கு பயந்து கொட்டடியில் உள்ள உத்திரத்தை பிடித்து கொண்டு தொங்குகிறான். அப்போதும் அந்த பூச்சிகளின் கோர தாக்குதல். வேறு வழியில்லை. வேட்டியை கிழித்து ஒரு பாதியை உடுத்தி கொண்டு மற்றொரு பாதியை உத்திரத்தில் கட்டி தூக்கு மாட்டிக்கொண்டு சாக முடிவு செய்கிறான். அப்போது, அத்தான், என்ன வேலை இது என்று கதறி அழுதபடி ஓடி வந்து கட்டிக்கொண்டு அவனை விடுவிக்கிறாள் தாமரை நாச்சியார்.
குன்றுடையான் அந்த நிகழ்ச்சியில் நினைவை பதித்தவாறே மனைவியின் முகத்தையும் மாங்கல்யத்தையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருக்கிறான். தாமரையின் விருப்பப்படியே திருமணம் நடைபெறுகிறது. குன்றுடையானின் கரம் பிடித்து மணப்பந்தலில் மகிழ்ச்சியோடு இருக்கும் தாமரையை அவளுடைய தந்தை இழிமொழி கூறி வெளியேற்றுகின்றார். அண்ணன் சின்னமலை கொழுந்து தாமரைக்கு பதில் சொல்லும் விதத்தில் ஆவேசமாக, பெறுவதுதான் பெறுகிறாய், இரண்டு சிங்கக்குட்டிகளாக பெற்றுப்போடு, இரண்டையும் கொண்டு வந்து என் வீட்டு வாசலில் நாய்களைப் போல் காவலுக்கு கட்டி வைக்கிறேன் என்று கூறுகிறான். அதற்கு தாமரை சிறிதும் கலங்காமல், பெறுகிறேன் அண்ணா, பெறுகிறேன். நீயும் இரண்டு பெண்களை பெற்றுக்கொண்டு அந்த சிங்கங்களை தேடிக்கொண்டு வரப்போகிற காட்சியை நான் கண்டு களிக்கத்தான் போகிறேன் என சூளுரைக்கிறாள். அம்மம்மா, அந்த முகம் வீராங்கனையின் முகமன்றோ? தென்றலாய், தேன்பாகாய், தெவிட்டாத அமுதமாய், திருவிளக்காய், தியாகச் சுடராய், வாழ்க்கை துணை நலமாய், வாழ்வின் சோலை பாலை இரண்டையும் சமமாக கருதி வாழ்ந்த இல்லத்து அரசியாய் இணை பிரியாது விளங்கிய அந்த மங்கை நல்லாளின் மாங்கல்யத்தை குன்றுடையான் முத்தமிட்டான். முத்தமிட்டு கொண்டே இருந்தான். பொன்னரும் சங்கரும் வந்து விட்டார்களா? இந்த கேள்விய தாமரை கேட்கல. ஆனா மங்கலாகிக் கொண்டிருந்த அவளுடைய விழிகள் அவங்கள தேடிச்சு. அவங்க ரெண்டு பேரும் இந்த சம்பவம் எதுவும் அறியாம உறையூர் அரண்மனையில உறங்கிக் கொண்டிருந்தாங்க. முத்தாயி, பவழாயி, அருக்காணி மூணு பேரும் தனக்கு பக்கத்துல வர வேணும் அப்படின்னு தாமரை விரும்புவத அவளுடைய விழிகள் அறிவிச்சுது. விம்மி அழுதவாறு அந்த மூணு பேரும் தாமரை நாச்சியாருடைய கால்கள்ல முகங்களை பதித்து கொண்டாங்க. தன் கணவனோட தலையை வருடி கொண்டே அதுல ஒரு தனி ஆனந்தம் கண்டு கொண்டிருக்கிறப்பவே தாமரையுடைய வலது கை தடார்னு கீழே விழுந்துச்சு. தாமரை அப்படின்னு குன்றுடையான் அலறியது அந்த அரண்மனை முழுவதும் எதிரொலிச்சுது. அந்த அலறலோடு தாமரையின் நெஞ்சின் மீது கவிழ்ந்து பதிந்த குன்றுடையானுடைய தலை அதுக்கப்புறம் அசையவே இல்லை. ஆமா, குன்றுடையானுடைய உடல் கூட அசையல. உறையூர் அரண்மனையில ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த பொன்னர் சங்கர் ரெண்டு பேரும் தங்களுடைய தலையில உறையூர் அரண்மனையை இடிந்து விழுந்தது மாதிரியான அதிர்ச்சியோடு அம்மா, அப்பா அப்படின்னு அலறிக்கொண்டு எழுந்தாங்க.